அபிவிருத்தி என்ற போர்வையில் கச்சத்தீவு மீண்டும் இந்தியாவிடம் கையளிக்கப்படக்கூடும் என அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சந்தேகம் வெளியிட்டுள்ளார்.
මේ හම්බන්තොට වරාය සම්බන්ධයෙන් අපේ වෙනස් වෙනස් මතයන් තිබුණා.
ஹம்பாந்தோட்டை துறைமுகம் தொடர்பில் நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் காணப்பட்டன. அந்த கருத்துக்களுக்கு அமைவாக தற்போது கைச்சாத்திடப்பட்டுள்ள உடன்படிக்கை காணப்படுகின்றதா என்பது குறித்து தொடர்ந்தும் கலந்துரையாடப்படுகின்றது.
තවදුරටත් සාකච්ඡා. ව්‍යාපාරික සැලැස්මක් තියෙන ඕනම රාජ්‍ය ව්‍යවසායක.
எந்தவொரு அரசு நிர்வாகத்திலும் வர்த்தக திட்டம் ஒன்று இருக்கின்றது.
ඒ ව්‍යාපාරික සැලැස්ම හොඳ නැත්නම් අලුත් සැලැස්මක් හදලා ඉස්සෙල්ලා බලන්න ඕනේ ව්‍යාපාරික සැලැස්ම තුළ අපිට මේක කළමනාකරණය කරන්න පුළුවන්ද බැරිද කියලා.
அந்த திட்டம் சரியானதாக இல்லையெனின் புதிய திட்டம் ஒன்றை அமைக்க வேண்டும். வர்த்தக திட்டத்தின் ஊடாக முகாமைத்துவப்படுத்த முடியாதா இல்லையா என்பது தொடர்பில் முதலில் அவதானிக்க வேண்டும்.
එහෙම නැතුව එනකොටම හිතාගෙන යනවා අපි විකුණන්නම් කියලා හිතාගෙන මේ කරන්නේ.
அவ்வாறு இல்லாது இதனை நாம் விற்பனை செய்வோம் என்ற எண்ணத்திலேயே வருகின்றனர். பல்வேறு துறைகளில் முழு உலகமும் தற்போது முன்னோக்கி செல்லும் யுகம் ஒன்றில் அந்த திசையை நோக்கி நாம் இதனை முன்னெடுக்காது அரசு நிர்வாகத்தையோ நிறுவனம் ஒன்றையோ எம்மால் முகாமைத்துவப்படுத்த முடியாது.
ඒකට අවශ්‍ය පුද්ගලයෝ සම්පත්දායක අපේ රටේ නැද්ද? අපි එතෙන්ට අවශ්‍ය දිශාවට මේක නිම කරගන්නේ නැහැ. හරි. අපිට ආයතනයක්වත් රාජ්‍ය ව්‍යවසායකවත් කළමනාකරණය කරගන්න බැරිව ඒක කාට හරි දෙනව නම් ඕගොල්ලෝ කරන්නයි.
அதனை வேறு ஒருவருக்கு வழங்குவதாக இருந்தால் நாம் எங்கே இருக்கின்றோம்? ஏன் அவ்வாறு செய்ய முடியாதா? வரலாற்றில் அவ்வாறு இடம்பெறவில்லையா? ஏதேனும் முன்னெடுக்க வேண்டுமெனின் அதனை செய்ய வேண்டும். கச்சத்தீவை இலங்கைக்கு பெற்றுக் கொண்டோம் என்று அவ்வாறு இல்லை.
ඇයි එහෙම කරන්න බැරි?
கச்சத்தீவை என்று நாளை வழங்குவார்களோ என்ற சந்தேகம் எனக்குள் காணப்படுகின்றது.
ඉතිහාසය එහෙම කරලා නැද්ද? යමක් කරන්න ඕන නම් කරන්න ඕනේ.
அவ்வாறு இடம்பெற முடியாது அல்லவா?
දැන් කච්චතිව් දූපත ලංකාවට ගත්තා. අද නම් එහෙම. අද කච්චතිව් දූපතත් හෙට අනිද්දා දෙයිද කියලා මට සැකයක් තියෙනවා දැන්.
அமைச்சர் இவ்வாறானதொரு கருத்தை முன்வைத்துள்ள நிலையில் கச்சத்தீவை யாருக்கும் வழங்க சம்மதிக்கப் போவதில்லை என வடமாகாண மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இரு நாட்டுக்கும் பிரச்சனையில இந்த கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானதுன்றதை உறுதிப்படுத்தித்தான் இந்த கச்சதீவை இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அதே திருப்பி இவர்கள் கொடுப்பினமா இருந்தால் மீனவருக்கு செய்கிற ஒரு துரோகத்தனமான ஒரு வேலை என்றதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கு. கச்சதீவு ஒரு காலமும் அதை நீங்கள் கொடுக்க எண்ணிக்காதீங்கோ. காரணம் என்னென்னா அது மீன்பிடி மக்களுடைய ஒரு சொத்து. அது கச்சதீவு இன்றைக்கு வந்து கச்சதீவு ஒரு பலம் பொருந்திய ஒரு இடம். கச்சதீவு எங்களுக்குரிய ஒரு சொந்தமாக இருந்தோண்டு கூடி நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஆனா இன்னும் இந்த கச்சதீவை குடுப்பியலா இருந்தால் நீங்கள் எந்த வகையில இவர்களை பிறவு தடுக்க போறீர்கள்?
கச்சத்தீவு வந்து வடபகுதி மீனவருக்கு சொந்தமான ஒரு தீவு. அதை வந்து இன்னொரு நாட்டுக்கோ இல்லாட்டி இன்னொரு நாட்டு மீனவர்களுக்கோ அதை உடமையாக கையளிக்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். கச்சத்தீவை இன்னொரு நாட்டுக்கு தாரவார்த்து கொடுக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மீனவர்கள் எல்லாம் வெளிநாடு வேறு நாட்டுக்கு தான் வேலைக்கு தேடி போகணும். நாடுகளுக்கு கொடுக்கிறதா இருந்தால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மீனவர் சமுதாயம் எதிர்ப்போம்.
இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையே அமைந்துள்ள தீவே கச்சத்தீவு. 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த தீவு 1974ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. 1974 மற்றும் 1976ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு வழங்கியது. இந்த ஒப்பந்தங்களில் உள்ள திகதியிலிருந்து 10 வருடங்களுக்கு இந்திய மீனவர்களுக்கு கச்சத்தீவில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. எனினும் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்ட 10 வருட காலப்பகுதி நிறைவு பெற்ற பின்னரும் இந்திய மீனவர்கள் எல்லை மீறி கச்சத்தீவில் தொடர்ந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபடுபவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவதுடன் கச்சத்தீவு இரு நாடுகளில் யாருக்கு சொந்தம் என்ற சர்ச்சையும் தொடர்ந்தும் நீடித்த வண்ணமே உள்ளது.